Hi friends, hello, வணக்கம்.
hi friends, வணக்கம்.
மாலை வெயில் என் ஃபேஸ்ல நல்லா பளிர் நடிக்கிறதுல பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கேன். ஏன்னா நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் எங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அப்படியே சிலமா லைட்டாக திருப்பி காட்டு. தெரியாது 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 தெரியாது.
அப்படியே பாருங்க. ஆமா தெரியாது.
ஓகே ஓகே விட்டுருங்க, நான் இப்போ வைக்கிறேன். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு தவா வாங்கி கொடுங்கன்னு இவர்கிட்ட கேட்டேன்ல. அப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன் இந்த தவா எங்கே இருக்குது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கல்ல. இப்போ அந்த தவா வாங்க நம்ம வரல. பட் அந்த ஸ்பாட் எது செல்லமா நம்ம போனது ராசல் கைமால நம்ம பார்த்தோம்.
அது ராசல் கேமா.
அவ்வளோ தூரம்லாம் நம்மளால போக முடியாது. ஸோ அபுதாபிலேயே பக்கத்துலேயே வந்து அதே மாதிரி இங்கேயும் ஷாப்ஸ் இருக்குது சரிங்களா. இப்போ நம்ம வந்து கார்டனிங்க்கு தேவையானது, அப்புறம் வந்து கொஞ்சம் கிச்சனுக்கு தேவையானது, இதெல்லாமே வந்து அப்படியே போக போக என் முகம் சந்திரமுகி ரேஞ்சுக்கு அப்படியே மாறிக்கிட்டே போகுது.
ஐயோ மொபைல் குழுதுடப்பா.
அந்த அளவுக்கு எக்ஸைட்டடாக இருக்கேன். ஏன்னா நான் எனக்கு ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த ஒன்று டக்குன்னு பார்த்துட்டேன் டிரைவிங்ல வண்டி திருப்பும் போதே. ஸோ அதை யாராவது எடுத்துறதுக்குள்ள நான் ஓடி போய் எடுத்துடணும் அப்படின்னு பயங்கர ஆர்வமாக இருக்கேன். இங்கே கட் பண்ணுறோம், கடையாண்ட ஓப்பன் பண்ணுறோம், என்னென்ன வாங்குறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் சரிங்களா.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வாங்கி வச்சிடலாமா? அந்த
பார்க்கவே இல்லை சொல்லாமா. ஆ இதுதான் அந்த பிளாக் எடுத்தோம்ல நம்ம கிச்சன் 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 கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் பிளாக் எடுத்தோம்ல, அது எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் இது பார்த்துருந்தா இதை எடுத்திருப்பேன்.
ம்
பிளேட் ஸ்டாண்டு செல்லம்மா, மேலே பெரு ஸ்பூனு, இதனால கொஞ்சம் அழுக்கு தெரியும்.
ம்
செல்லம்மா இங்கே பாரு,
அது கவரோட இருக்கா?
இது ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ம்
ஃபோர். செல்லம்மா இது சர்விங் பவுலா இல்லை குக்கிங் பவுலா?
சர்விங் தான். இதெல்லாம் ஹீட்டில் வைக்க முடியாது.
அப்படியா?
ம் ம்
ப்ரெஷர் குக்கர்
அரபி ப்ரெஷர் குக்கர்
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு பாரு.
இது தூக்குறதுக்கே நான் ரெண்டு லிட்டர் பால் குடிக்கணும் போல. செல்லம்மா இங்கே பாரு,
சைஸ் வாரியாக இருக்குல்ல சொல்லுமா?
தூக்க முடியல.
ம் வெயிட் அதிகம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா
இது எப்படி எடுத்து அடுப்பு மேலே வச்சு திருப்பி அப்பா தவா
அதில் தவா இங்கே மட்டும் ஸ்கொயர் டைப்பில் இருக்குது.
இந்த மாதிரியும் இருக்குது. நான் கேட்டேன்ல, எனக்கு பெரிய தோசை தவா வாங்கி கொடுங்க.
ம்
இங்கே பாருங்க, இது எவ்வளோ தெரியுமா?
ம்
Seventy one seventy five grams. Very costly.
ரெக்க கட்டி பறக்குதடி Annamalai cycle.
Annamalai cycle, பால் பாத்திரம். அம்மா பால்
இங்கே பால் பாத்திரம் இதை வாங்கி வச்சு என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
தெரியலையே தெரியலையே. அப்புறம் டீ பாட்.
ஆ, இது ஓகே. இதெல்லாம் எதுக்கு தெரியுமா செல்மா?
அதுக்கப்புறம் ம்
இதெல்லாம் ஒட்டகப்பால் க- கறந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது.
வேண்டாம், நான் ஏதாவது சொல்லிடுவேன். ஐயோ பிளாஸ்டிக், நோ மோர் பிளாஸ்டிக். இல்லைம்மா, இதை நான் பார்க்கவே இல்லை செல்லம்மா. இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் நான் அழகழகாக இல்லை யூடியூப் வீடியோ எடுப்பேன்.
ம் ஷோகேஸில் வச்சுருவேன். ம் ம்
இதில் கொஞ்சமாக கடுகு போடுங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுங்க, கொஞ்சமாக மிளகாத்தூள் போடுங்க அப்படி சொல்கிறேன்.
ம் மிளகாத்தூள் போடுறதுக்கு, மஞ்சள் போடுறதுக்கு இந்த கப்பு கப்பாக வாங்கணும். ஆ செல்லம்மா, யூடியூபர்ஸ் அண்டு ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க அவங்களுக்கான செக்ஷன் தான் இது.
ம் ஆமாம் ஆ ஆமாம், சூப்பராக இருக்குல்ல.
அழகழகாக மூணு சட்னி வச்சு கொடுக்கறதுக்கு
தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி, புதினா சட்னி.
கலக்கலா சட்னி வைக்கலாம். இல்லை ரெண்டு சட்னி தான் வைப்போம் அப்படின்னா அது ரெண்டு சட்னி வைக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க.
அது மூணு முருகேசா.
நடுவில் கேப் விட்டுடணும்.
இப்படி தான் அன்னைக்கு குதிரையை கழு கழுத கழுதைன்னு நான் சொன்னேன். நீ என்னை குதிரை குதிரைன்னு நம்ப வச்சு நானும் வீடியோ போட்டு பல்பாக வாங்கிக்கிட்டு இருக்கேன். இன்னி வரைக்கும் விடாமல் என்ன கமெண்ட் செக்ஷனில் அது குதிரை சி கழுத முருகேசான்னு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஊறுகாய் வைக்கிறது.
செல்லம்மா, ஆமாம் செல்லம்மா, ஊறுகாய் வைக்கிறது நல்லா இருக்குல்ல.
ம் ம் செம்மையாக இருக்கு.
இந்த பையன் கூட நம்ம சேரக்கூடாது சார், ரொம்ப பேட் பாய் சார் இவர். தப்பு தப்பாக எனக்கு சொல்லி கொடுக்குறாரு.
சூப்பு பவுலாக இருக்கு.
செல்லம்மா, ஆ அந்த இந்த வாட்டர் ஜூஸும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ
இன்னொன்று அந்த டயட் வாட்டர்னு ஒன்று இப்போல்லாம் பண்ணுறாங்கல்ல புதுசாக, குக்கும்பர், லெமனு, மீன்ஸ் எல்லாம் போட்டு.
ஆமாம், லெமனு. ம் ம் எது
செல்லம்மா, இது மட்டும் வாங்கி கொடுத்துறேன். டன்டடாய். லைட்டர்
லைட்டரா துப்பாக்கியா?
லைட்டர் கேஸ் ஆஃப் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கேன், நான் சிங்கில் சாமான் கழுவிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே திரும்பி ஷஷைன் அப்படின்னு ஆன் பண்ணுறேன்.
ஆ ஆ இங்கேருந்து ஆன் பண்ணிக்கலாம். ம்
ப்ளீஸ் இப்படி தூரம் செல்லம்மா ஒரு டீ போடு, இந்தா போட்டுட்டேன் அப்படி.
ஆஹா.
செல்லம்மா இதையாச்சும் வாங்கி கொடுச்சலம்மா.
ஆ என்னது அது?
ஏ பெரிய முட்டை அடிக்கிறது சாம்பார்.
என்ன சொல்லுமா, பெரிய முட்டை அடிக்கிறது பெருசாக இருக்குல்ல?
அச்சுக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா ஊர் ஜனமே வரும் செல்லம்மா, எல்லாருக்கும் சாம்பார் வைக்கணும் செல்லம்மா.
ஆ ஐயோ செல்லம்மா, அது கிடையாது செல்லம்மா. இது ஒட்டக முட்டையை வந்து அடிக்கிறதுக்கோசம். ஒட்ட ஒட்டக முட்டை பெருசாக இருக்கும்ல, அதனால் பெருசாக வேணும் முட்டை அடிக்கிறது. அதனால் பெருசாக வச்சுருக்காங்க.
சரி போதும், நம்ம வேறு டிபார்ட்மெண்ட் போகலாம்.
ம் சரி வா. ம் ஆ
செல்லம்மா, இது நான் நிறைய ஆடில் பார்த்துருக்கேன் செல்லம்மா.
என்னது இது?
அரிசி கொட்டி வைங்க, பருப்பு கொட்டி வைங்கன்னு இதை காட்டுவாங்க செல்லம்மா, ஆடில் காட்டுவாங்க.
யார் கட்டுவாங்க? மண்டமலே அடிக்கணும் அவங்களெல்லாம். ஆ
அவசரப்பட்டு திறந்துட்டேன், மூட வரல. ஐயோ ஏதாவது உடஞ்சிருப்பது, அப்புறம் தேவையில்லாமல் பே பண்ணுற மாதிரியா இருக்கும். கேஜி வைஸில் இருக்குது, மேட் இன் சைனா.
எவ்வளோ கேஜி போடலாம்னு சொல்லிட்டா? ஆமாம்
ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து தொண்ணூத்தஞ்சு கிராம்ஸ் பார்த்துக்கோங்க.
ம்
செல்லம்மா, அன்னைக்கு இந்த மாதிரி கடாய் அங்கே பார்த்தேன்ல, அது ஐம்பது கிராம்ஸு, இது முப்பத்தஞ்சு கிராம்ஸு.
ம். ஆமாம். ம். பார்த்தியா?
ஆனால் அது வெயிட்டு, இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. Twenty two centimetre, thirty five grams. Appam போடலாம், தாளித்து கொட்டலாம்.
ம்.
பார்க்கும்போது அப்படியே ஆசையாக இருக்குது.
நீ தான் சாம்பார் வச்சாவே மூணு வேளைக்கு அதே ஊற்றுற ஆள். நீ எங்கேருந்து ஆப்பம் போட போகிற, தாளிச்சு கொட்ட போகிற?
நான் ஆப்பம் சாப்பிடாம தான் இப்படி வளர்ந்துருக்கியா? இப்படியெல்லாம் பேசக்கூடாது. கிரைண்டர் பாரு செல்லம்மா.
ஓ, கிரைண்டர் இங்கே இருக்கா?
ஏய் சிச்சி, சாரி சாரி, ஃபுட் சாப்பர்.
அப்படின்னா?
இந்த ஹோட்டல்ஸ்லாம் ஆனியன்லாம் இதில் தானே செல்லம்மா கட் பண்ணுவாங்க.
ஆ, கரெக்ட் கரெக்ட்.
அவங்கெல்லாம் எவ்வளோ அறிவாங்க, கோஸு, பீட்ரூட்டு, இதான் போல.
ம்.
இதெல்லாம் நமக்கு செட் ஆகாச்சுமா. This is these are all hotel departments. ஆஹா செல்லம்மா, இங்கே பாரு. ரொம்ப நாளாக சப்பாத்தி திரட்டுறதை வாங்கணும்னு சொன்னேன்ல.
ம்.
மார்பிள் ஃபூட்டட் ஆர்டி பிளேட்டராம், நைன்ட்டி கிராம்ஸ் போட்டிருக்காங்க.
ம்.
அப்போ இதுக்கு உருட்டுறது எங்கே செல்லம்மா?
தனியாக வாங்கிக்க வேண்டியது தான்.
ஏ உண்மையிலே இது அதுதானா?
அதுதான்.
அப்புறம் ஏன் செல்லம்மா இது ஸ்கொயராலாம் வச்சுருக்காங்க?
ஸ்கொயராகவும் இருக்குது, ரவுண்டாகவும் இருக்குது.
ஏ இது சாப்பிங் போர்டா?
ம்.
பாப்பு சாப்பிங் போர்டு. பப்பு, இது நான் நினைக்கிற சாப்பர் தான் போல இருக்குல்ல. ஏன்னா மேலெல்லாம் பாரேன், சாப்பர் தான் வச்சுருக்காங்க.
அப்படியே முகமும் படிக்கலாம் போல இருக்குது.
அப்போ இது சாப்பர் தான். பெரிய பெரிய கல் டைப்லாம் இருக்குது செல்லம்மா.
ம்.
லாஸ்ட் டைம் நம்ம அப்லோட் பண்ண வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்களா, இந்த கடை எங்கே இருக்குது, இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது இங்கே அபுதாபியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அபுதாபியில் மீனா போர்ட்டில் வந்துட்டு இந்த மாதிரி ஷாப்ஸ் நிறைய இருக்குங்க. நம்ம பார்த்தது ஒரு கடை தான். இந்த மாதிரி வந்து அங்கே நிறைய ஷாப்ஸ் இருக்குது. அதே மாதிரி கார்டனிங் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். கார்டனிங் ஐட்டம்ஸ்ல வீட்டுக்கு தேவையான சகலமும் இந்த இடத்துல இருக்குது. ஸோ அபுதாபி மீனா போர்ட் அப்படின்னு நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடச்சிரும். நாங்களும் ஒரு வழியாக வந்த வேலையெல்லாம் வந்து முடிஞ்சது. எல்லாத்தையுமே வந்து பார்த்தாச்சு. எது எது எங்கெங்கே இருக்குது, என்னென்ன வாங்கணும் அப்படின்னு எல்லாமே ஓரளவுக்கு ஐடியா பண்ணியாச்சு. ஸோ எங்களுக்கு டிலேவும் ஆகிடுச்சு. அதனால் சரி இதோட கிளம்பி வீட்டுக்கு போனால் தான் அடுத்த நாள் காலையில் ஆஃபீஸ் போகணும் அப்படிங்கிறதுனால அங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஸோ மீண்டும் அடுத்த விலாகில் நாம் சந்திக்கலாம், சரிங்களா? See you, bye bye, tata, take care.